Kannedhirey Thondrinal.
அதனால நீ எப்பவும் சந்தோஷமா சிரிச்சுக்கிட்டே தான் இருக்கணும், புரியுதா?
சரிங்க சார்.
உன் முகத்துல நான் சந்தோஷத்தை எப்பவும் பார்த்துக்கிட்டே இருக்கணும்.
உங்களுக்கு குழந்தை மனசு சிவா சார், அதனாலதான் உங்களை சுத்தி இருக்கிறவங்கள நீங்க சந்தோஷமா வச்சுக்கிறீங்க.
அத்தை, எனக்கு இப்ப வர வர மம்மி மேல பயங்கரமான கோபம் வருது. எனக்கு தான் அந்த வேலைக்காரி சக்தியை பிடிக்கலன்னு தெரியுதுல்ல, அப்புறம் எதுக்கு அவளை திரும்பவும் வீட்டுக்குள்ள கூட்டிட்டு வந்தாங்க? ஏண்டி வந்தேன்னு அவளை வீட்டை விட்டு வெளியே போக சொன்னா நான் பண்றது தப்புன்னு என்னதான் அவங்க கண்டிக்கிறாங்க. எனக்கு எப்படி அவமானமா இருக்கு தெரியுமா? ச்சே!
உன் அம்மா எப்பவுமே இப்படிதானே பண்ணிட்டு இருக்காங்க. அவ திரும்பவும் இந்த வீட்டுக்குள்ள வரக்கூடாதுன்னு தான் அவளை கழுத்து பிடிச்சு வெளியில தள்ளிவிட்டேன். ஆனா உங்க அம்மா என்னடான்னா அவளை ரோடு ரோடா வீதி வீதியா தேடி கண்டுபிடிச்சு வீட்டுக்கு கூட்டிட்டு வந்துட்டாங்க. அவ பக்கத்துல இல்லாம ருத்ராவால இருக்கவே முடியாதுங்கிற அளவுக்கு ஆயிப்போச்சு. அவளுக்கு ஜாதக கட்டம் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்குன்னு நினைக்கிறேன் அனிதா.
அப்படி இருந்தா அத நம்ம மாத்தி அமைக்கணும் அத்தை. அவ நிம்மதியை கெடுத்து கதறி துடிக்க வைக்கணும். அப்பதான் என் ஆத்திரம் அடங்கும்.
இனிமே நாம அவளுக்கு பண்ற சம்பவம் ரொம்ப பெருசா இருக்கணும் மருமகளே.
கண்டிப்பா அத்தை.
யாரு கண்டிப்பாக? இல்ல, அத்தையும் மருமகளும் ரொம்ப சீரியஸா பேசிக்கிட்டு இருந்தீங்க, அதான் என்னன்னு கேட்டேன்.
ஆமா ஆமா, சக்தி வீட்டுக்கு வந்துட்டால.
சக்தி வீட்டுக்கு வந்துட்டால.
வந்துட்டால அவகிட்ட சொல்லி உங்களுக்கு எப்படி விதவிதமா சமைச்சு போகணும்னு சொல்லதான் டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கோம்.
அப்படியா? அது ஆரோக்கியமான டிஸ்கஷன் ஆச்சே. சரி, முதல்ல எனக்கு என்ன சமைச்சு போட சொல்லிருக்கீங்க சொல்லுங்க, அத சொல்லுங்க சொல்லுங்க.
உங்க காது திருகி எடுத்து காது சூப்பு வச்சு தர சொல்ல போறோம்.
இது ரொம்ப வன்முறையான சூப்பா இருக்கேம்மா. அது எனக்கு வேண்டாம், இதுவே எனக்கு போதும்.
மாமா, சும்மா சின்ன குழந்தை மாதிரி நடிச்சிட்டு இருக்காதீங்க. இப்ப நான் கேக்குறதுக்கு கரெக்டா பதில் சொல்லுங்க.
நீ மாமா கிட்ட என்ன வேணாலும் கேட்கலாமா? கேளு.
இப்போ சக்திக்கும் எனக்கும் ஒரு பிரச்சனைன்னு வச்சுக்கோங்க, நீங்க யாருக்கு மாமா சப்போர்ட் பண்ணுவீங்க?
என்ன இப்படி ஒரு கிடுக்கு பிடி கேள்வி கேக்குறா? நியாயம் யார் பக்கம் இருக்கோ அவங்கள சப்போர்ட் பண்ணுவேன்னு சொன்னா இவளுங்க ரெண்டு பேரும் புலி ஆட்டம் நம்ம மேல பாஞ்சி பிச்சு எடுத்துருவாளுங்க. ஏன்னா இவளுங்க பண்ற விஷயம் எல்லாம் அநியாயமா தான் இருக்கு. சக்தி தானே நியாயமா நேர்மையா இருப்பா. இப்ப இதுக்கு நாம என்ன பதில் சொல்றது?
என்ன மாமா யோசிக்கிறீங்க? யாருக்கு சப்போர்ட் பண்ணுவீங்க?
என்ன கேள்வி இது? கண்ணை மூடிக்கிட்டு நான் உன்னதான் ஆதரிப்பேன். அந்த சக்தி யாரு? நம்ம வீட்டு டிரைவர் ரத்தினத்தோட பொண்ணு. நம்ம வீட்டுல வேலை செய்யறா, அவ்வளவுதான். ஆனா நீ என் தங்கச்சி பொண்ணு, என் ரத்த உறவு. நான் எப்பவும் உன் பக்கம் தான் நிப்பேன்.
உங்களை நம்பலாமா மாமா? வயிறு நிறைஞ்சா ஏன் பக்கமும், வயிறு குறைஞ்சா அவ பக்கமும் போயிட மாட்டீங்களே.
சே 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 சே. என் வயித்துக்காக என் உறவை நான் விட்டு கொடுக்க மாட்டேன். உறவு ஃபர்ஸ்ட், வயிறு நெக்ஸ்ட். இதுதான் என் வாழ்க்கை தத்துவம். இதுல இருந்து நான் என்னைக்குமே பின்வாங்கவே மாட்டேன்.
ரொம்ப சந்தோஷம். சரி, நீங்க சாப்பிடுற சிப்ஸ சக்தி தானே கொடுத்தா?
ஆமா,
அத அப்படியே கீழே கொட்டுங்க. அவ கையால கொடுத்ததை சாப்பிடாதீங்க மாமா. கீழே கொட்டுங்கன்னு சொன்னேன்.
இங்கேயே கொட்டணுமா?
ஆமா
ஆமா
இதுக்கு ரெண்டு ஆமாவா?
ஆமா.
சே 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 சே, இங்க வேண்டாம். இங்க கொட்டினா எறும்பு வந்துரும். நான் போய் சக்தி முன்னாடி கிச்சன்ல இருக்கிற குப்பை தொட்டியில கொட்டிட்டு வரேன். அப்பதான் அவளுக்கு ரோசம் வரும். தள்ளு. இத மட்டும் சாப்பிட்டுக்கிறேனே. கையில இருக்கிறத கீழே போட்டா குடும்பத்துக்கு ஆகாதான். தப்பா நினைச்சுக்காதீங்க.
அத்த, மாமா இந்த சிப்ஸ குப்பை தொட்டில போடுவாருன்னு நினைக்கிறீங்க?
அத குப்பை தொட்டில இருந்து எடுத்து வேணாலும் சாப்பிடுவாரே தவிர கொட்ட மாட்டாரு.
மணி மாமாவையும் பெட்ஷீட்ல பொத்தி ஒரு நாள் குமுறு குமுறுன்னு குமுறிட வேண்டியதுதான்.
அனிதா, மைண்ட் வாய்ஸ்ன்னு நினைச்சு ஓப்பன் வாய்ஸ்ல பேசிட்ட. ஆமா, இதுக்கு முன்னாடி யார குமுறு குமுறுன்னு குமுறுன?
சக்திய சப்போர்ட் பண்ணால உங்க பொண்ணு திவ்யா, அவ்வளவுதான்.
ஆ, அடிப்பாவி, அவளா நீ? ஆஹா, தப்பி தவறி சக்திக்கு சப்போர்ட் பண்ணோம் அவ்வளவுதான், என்ன போட்டே தள்ளிருவா.
அட கடவுளே, என்ன இது திடீர்னு பிரேக் பிடிக்க மாட்டேங்குது?
ரத்னம், என்னாச்சு?
அம்மா,
ஏன் கார் இப்படி போயிட்டு இருக்கு?
அம்மா பிரேக் பிடிக்கலம்மா. நானும் என்னென்னமோ முயற்சி பண்ணி பார்க்கறேன், என்னால காரை நிறுத்த முடியலம்மா.
என்ன என்னைக்கும் இல்லாம இப்படி ஆகுது? எப்படியாவது ட்ரை பண்ணி முதல்ல காரை நிறுத்து.
சரிம்மா, நானும் அதான் முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கேம்மா.
பாத்து. ரத்னம், முன்னாடி ஒரு பையன் பைக்ல போயிட்டு இருக்கான், அவன் மேல மோதிடாத, பாத்து. ஐயோ, காரை எப்படியாவது வளைச்சு திருப்பு ரத்னம். ஏன் கெட்ட நேரம் என்னோட போகட்டும், ரோட்ல போறவங்களுக்கு எந்த ஆபத்தும் வந்துடக்கூடாது.
சரிங்கம்மா.
பாத்து பாத்து ரத்னம்.
ஏய் ஏய், என்னடா வண்டி ஓட்டுற?
நான் எவ்வளவோ முயற்சி பண்ணியும் என்னால காரை நிறுத்த முடியலம்மா.
யோ, வண்டி எப்படியே ஓட்டு, ஒழுங்கா ஓட்ட மாட்டா.
கார்ல பிரேக் கட் ஆயிடுச்சுப்பா.
என்னது பிரேக் கட் ஆயிடுச்சா?
ஆமா தம்பி, என் முதலாளி அம்மா வேற பின்னாடி உட்காந்துருக்காங்க. என்ன பண்றதுன்னே எனக்கு புரியல. எனக்கு என்னன்னாலும் பரவாயில்ல, என் முதலாளி அம்மா உயிரை காப்பாத்தியே ஆகணும்.
சரி சரி சரி, பதறாதீங்க, நான் சொல்றதை மட்டும் அப்படியே பண்ணுங்க, சரியா? எந்த எந்த கியர்ல இருக்கீங்க?
டாப் கியர்ல இருக்கு.
ஒரு கியரை கம்மி பண்ணுங்க, கம்மி பண்ணுங்க.
ஆ
செகண்ட் கியருக்கு வாங்க.
மாத்தியாச்சு தம்பி.
திரும்ப ஃபர்ஸ்ட் கியருக்கு மாத்துங்க. மாத்திட்டீங்களா? முன்னாடி ஜல்லி இருக்கு பாருங்க,
ஆ ஆ ஆமா தம்பி.
அங்க மேடு இருக்குல்ல, அது மேலே ஏத்துங்க.
ஆ சரி தம்பி.
அப்படியே தான் பொறுமையா பொறுமையா போங்க. அது மேலதான், அது மேலதான், அப்படியே ஏத்துங்க ஏத்துங்க.
ஒன்றும் ஆகல, சேஃப் தானே மேம்?
உனக்கு ரொம்ப நன்றிப்பா. கார்ல பிரேக் பிடிக்கலன்னு தான் பதட்டத்துல என்ன பண்றதுன்னு எனக்கு புரியல. சரியான நேரத்துல நீ வந்து காரை ஸ்லோ பண்ற ஐடியா கொடுக்கலன்னா இந்நேரம் காரை நிறுத்திருக்கவே முடியாது. கடவுள் மாதிரி வந்து என் முதலாளி அம்மாவை நீதான்ப்பா காப்பாத்திருக்க. ரொம்ப நன்றிப்பா.
சார் என்ன சார் இதுக்கெல்லாம் போய் கையெடுத்து கும்பிட்டுட்டு இருக்கீங்க? அம்மா, அப்பா, தெய்வம், முதலாளி, இவங்கள தவிர வேறு யாரையும் கையெடுத்து கும்பிடக்கூடாது சார்.
தம்பி, உன் பேர் என்னப்பா?
அஸ்வின் மேடம்.
உங்க அப்பா அம்மா உன்னை நல்லா வளர்த்துருக்காங்கன்னு உன் பேச்சுல இருந்தே தெரியுது. எங்களுக்கு இன்னைக்கு பெரிய ஆக்சிடென்ட் நடந்திருக்கும். அத நீ உன் புத்திசாலித்தனத்தால தடுத்து நிறுத்திட்ட. எதுக்கு நான் உனக்கு ஏதாவது கைமாறு செய்யணும்னு நினைக்கிறேன்ப்பா. உனக்கு என்ன வேணும்னு கேளு, அதை நான் பண்றேன். தயங்காம கேளுப்பா.
நீங்கள் எனக்கு ஏதாவது உதவி பண்ணணும்னு நினச்சிங்கன்னா எனக்கு ஏதாவது ஒரு வேலை போட்டு கொடுங்களேன் மேடம்.
என்னப்பா, ஏதாவது பணம் காசு வேணும்னு கேட்பேன்னு நினைச்சா வேலை வேணும்னு கேக்குற?
பண்ண உதவிக்கு கைமாறா காசு வாங்கினா அது கரெக்டாக இருக்காது மேடம். நானே உழைச்சி சம்பாரித்து அதில் வாழணும்னு நினைக்கிறேன். இப்போ வேலை இல்லை, ஏதாவது ஒரு வேலை போட்டு கொடுத்தீங்கன்னா உதவியாக இருக்கும் மேடம்.
நீ என்ன படிச்சிருக்க தம்பி? உனக்கு என்ன வேலை தெரியும்?
டிகிரி முடிச்சிருக்கேன் மேடம். நீங்கள் என்ன வேலை கொடுத்தாலும் செய்வேன்.
டிரைவிங் பண்ண தெரியுமா?
ஆ தெரியும் மேடம்.
ரத்னம், டிரைவிங் வேலை நம்ம கிட்ட இருக்கா?
அம்மா, சின்னம்மா ஆக்சிடென்ட் பண்ற வரைக்கும் அவங்களே செல்ஃப் டிரைவிங் பண்ணிட்டு இருந்தாங்கம்மா. இப்போ அவங்க லைசன்ஸ் போலீஸ் ஸ்டேஷன்ல இருக்கு.
ம்,
அந்த கேஸ் முடிகிற வரைக்கும் அனிதாம்மாவால கார் ஓட்ட முடியாதம்மா.
ஆமா.
பாவம், அவங்களும் வெளியில எங்கேயும் போக முடியாம ரொம்ப சிரமப்படுறாங்க. இந்த தம்பியை வேணா தற்சமயத்துக்கு அவங்க டிரைவரா சேர்த்துக்குவோமா?
சரி ரத்னம், விசிட்டிங் கார்டு எடு,
ஆ, தோ தரம்மா.
கொடு. இந்தாப்பா, நாளைக்கு காலையில என்னை வீட்டுல வந்து பாரு.
ஆ ரொம்ப thanks madam.
ம், நாளைக்கு பார்க்கலாம்.
வரேன் சார், வரேன் மேடம்.
Thanks தம்பி.
ம், சரி. ரத்னம், ஃபோன் பண்ணி வேற வண்டியை வர சொல்லு.
ஆ சரிங்கம்மா.
மெக்கானிக்கு ஃபோன் பண்ணி இந்த வண்டியை ரெடி பண்ண சொல்லு.
ஆ சரிங்கம்மா.
என்ன சார், எப்படி சார் நம்ம பர்ஃபார்மன்ஸு? நீங்கள் சொல்லி கொடுத்த மாதிரி அப்படியே நடிச்சேனா?
பின்னிட்டப்போ நான் சொன்னதுக்கெல்லாம் தலையாட்டிட்டு அந்த ருத்ரா கிட்ட சொதப்பிடுவியோன்னு நினைச்சேன். நான் சொல்லி கொடுத்ததுக்கு மேலேயே உன்னோட பெர்ஃபார்மன்ஸ் சூப்பரா இருந்துச்சு.
சார் என் பர்ஃபார்மன்ஸை விடுங்க, நீங்கள் கொடுத்தீங்க பாருங்க ஒரு performance. Car brake wire cut ஆயிடுச்சுன்னு இப்படி அப்படி அப்படி இப்படின்னு ஏதோ ரேஸ் கார் மாதிரி ஓட்டிகிட்டு இருக்கீங்க. வேற லெவல் பர்ஃபார்மன்ஸ் சார் அது.
நான் அப்படி தத்ரூபமா நடிச்சுதானே ஆகணும். எனக்கு அப்படி ஒரு தேவை இருக்குல்ல. இங்க பாரு அஸ்வின், ருத்ராவுக்கு உன் மேல நல்ல அபிப்பிராயம் வந்துருச்சு. அதனால அனிதாமாவோட டிரைவரா உன்னை வேலைக்கு சேர்த்துப்பாங்க. நீ பண்ண வேண்டிய வேலை, ஏன் பொண்ணு சக்திய கூடிய சீக்கிரமே உன் காதல் வலையில விழ வச்சு அந்த வீட்ல இருந்து வெளியில கூட்டிட்டு போயிடணும். அதுக்காக தான் நான் இவ்வளவு பிராயத்தப்பட்டு உன்னை அந்த வீட்டுக்குள்ள கொண்டு வரதுக்கான வேலைய பாக்குறேன். அத நீ சரியா பண்ணணும், புரிஞ்சுதா?
சார் நீங்கள் கவலையே படாதீங்க. எனக்கும் பொண்ணுங்களுக்கும் ஒரு ஈர்ப்பு ராசி இருக்குது சார். உங்கள் வீட்டுக்கு வரேன், உங்கள் பொண்ணு சக்தியை கரெக்ட் பண்ணுறேன். இன்னும் கொஞ்ச நாளில் சக்தியே என்கிட்ட வந்து, அஸ்வின் நீ இல்லாமல் எனக்கு வாழ்க்கையே கிடையாது, நீ தான் என் உலகமே, நீ எங்கே கூப்பிட்டாலும் நான் வரேன்னு அவன் வாயாலேயே சொல்ல வச்சு நாய்க்குட்டி மாதிரி என்னையே சுற்றி வர மாதிரி பண்ணுறேன். ஓகேவா சார்?
நீ பேசுறத கேட்கும்போது தேனை தான் இனிக்குது. ஆனா நீ சொன்ன மாதிரி நடந்துருச்சுன்னா அது இன்னும் எனக்கு அமிர்தமா இனிக்கும்.
சார் இன்னும் கொஞ்ச நாள் வெயிட் பண்ணுங்க சார். ஒரு பாட்டில் நிறைய பிடிச்சி கொடுக்குறேன், வாங்கி மடக்கு மடக்குன்னு குடிங்க.
என்னது?
அமிர்தத்தை சொன்னேன் சார். ஆனால் ஒன்று சார், இந்த உலகத்திலேயே தான் பெத்த பொண்ணை லவ் பண்ணி எங்கேயாவது கூட்டிகிட்டு ஓடுறான்னு சொல்கிற ஒரே அப்ப நீங்களா தான் சார் இருப்பீங்க. You are really great sir. உங்களை மாதிரி ஆட்கள்லாம் நிறைய பேர் வரணும் சார். வந்தால் தான் எங்களை மாதிரி ஆட்கள் சொர்க்கத்திலேயே மிதக்க முடியும் சார்.
சரி சரி, பேச்சை குறைச்சிட்டு நாளைக்கு வந்து அந்த அம்மாவை பாரு.
ஆ ஓகே சார். அப்போ நாளைக்கு ருத்ரம்மா வீட்டில் மீட் பண்ணுவோம் சார். ஓகேவா சார்?
ம், ஓகே.
ஓகே சார், வரேன் சார்.
ம் ம். ஏ சக்தி, இந்த ரோமியோவை வச்சே உன் வாழ்க்கைய நான் முடிக்கிறேன்.
அக்கா, நான் போய் அம்மாக்கு ஜூஸ் கொடுத்துட்டு மாடியில காய போட்டிருக்கிற துணியெல்லாம் எடுத்துட்டு வந்துடுறேன்.
சொல்லு சக்தி. ஆ
நீங்க இந்த காய்கறியெல்லாம் வெட்டி ரெடி பண்ணி வச்சிருங்க.
சரி சக்தி.
அம்மாவும் இடது கையில தான் எழுதுறாங்க. நமக்கும் இடது கையில எழுதுற பழக்கம் தான் இருக்கு. ஆனா நம்ம சின்ன வயசுல இருக்கிறப்போ இடது கையில எழுதுறது தப்புன்னு அப்பா சொல்லியிருக்காரு. ஒரு நாள் அப்பா கிட்ட சொல்லணும், அவ்வளோ பெரிய கோடீஸ்வரி ருத்ராமாக்கே இடது கையில எழுதுற பழக்கம் தான் இருக்குன்னு. அப்பதான் அது தப்பான பழக்கம் இல்லைன்னு அப்பாக்கு புரியும். அம்மா, ஜூஸ் இந்தாங்க.
கொஞ்சம் குனி,
என்னம்மா?
என்கிட்ட வா வா. குப்பையெல்லாம் தலையில இருக்கு பாரு. சக்தி,
அம்மா.
அனிதா ஏதாவது தனிப்பட்ட முறையில உன்கிட்ட பிரச்சனை பண்றாளா?
ஐயோ, அப்படியெல்லாம் எதுவும் இல்லைங்கம்மா. அவங்க என்ன எந்த தொந்தரவும் பண்ணல.
உண்மைய சொல்றதுனால அதுவும் தேவையில்லாத பிரச்சனையாகும்னு நீயே நினைச்சுக்காத. அப்படியெல்லாம் எதுவும் கிடையாது. அவ உன் மனச காயப்படுத்துற மாதிரி நடந்துகிட்டாலோ இல்ல அப்படி ஏதாவது பேசினாலோ என்கிட்ட எந்த தயக்கமும் இல்லாம நீ சொல்லணும், சரியா?
சரிங்கம்மா.
சார், கிச்சனில் ரெண்டு பொண்ணுங்க இருக்காங்களே, அதில் யார் சார் உங்கள் பொண்ணு சக்தி?
டே தம்பி, நான் ஏதாவது சொல்லிட போறேன். அந்த சின்ன பொண்ணு பக்கத்துல நிக்கிற அம்மா உனக்கு பொண்ணு மாதிரி தெரியறாளா?
எது அம்மாவா?
டேய், அவளே எனக்கு பெரியம்மா மாதிரி இருக்கா. அவ எப்படா என் பொண்ணு சக்தியா இருப்பா?
சார், அப்படின்னா அந்த பெரியம்மா பக்கத்தில் ஒரு சிட்டுக்குருவி இருக்கே, அதானே சக்தி?
ஐயோ ஐயோ ஐயோ. டேய், என்னோட பர்சனாலிட்டி என்ன, அவளோட பர்சனாலிட்டி என்ன? அவ எப்படா என்னோட பொண்ணு சக்தியா இருக்க முடியும்? டேய், சக்தி சும்மா லட்டு மாதிரி இருப்பாடா.
அப்படின்னா அந்த லட்டு எங்க சார் இருக்கா? ஆளே காணோம்.
இங்கதான் எங்கேயாவது இருப்பா. அவளை அப்புறமா காட்டுறேன். உள்ள இருக்கிற அந்த அம்மாவை பார்த்து வேலையில ஜாயின் பண்ற வேலையை பாரு. வா.
அம்மா,
ம்,
இன்னைக்கு இந்த பையனை வர சொன்னீங்க, அதான் வந்திருக்கம்மா.
வணக்கம் மேடம்.
வாப்பா. பரவாயில்லையே, வர சொன்ன நேரத்துக்கு கரெக்டா வந்துட்டியே. குட்.
ஒரு டிரைவருக்கு நேரத்தை கண்டிப்பாக மதிக்க தெரியணும் மேடம். ஓனர் காலைல 7 மணிக்கு வர சொன்னாங்கன்னா 6 மணிக்கே வந்து கார் நல்லா தொடச்சி வச்சு பிரேக் ஒழுங்காக வேலை செய்தா இல்லையான்னு செக் பண்ணிட்டு முதலாளி வர நேரமாக பார்த்து கதவை திறந்து வரத்துக்கு ரெடியாக வெயிட் பண்ணுறவன் தான் மேடம் ஒரு நல்ல டிரைவர். மேடம், என்னோட ரெஸ்யூம் மேடம்.
இது எதுக்குப்பா?
இல்லை மேடம், இதுக்கு முன்னாடி எந்தெந்த பெரிய ஆள்கிட்ட வேலை செஞ்சேன்ற டீட்டெயில் இதில் இருக்குது மேடம்.
அதெல்லாம் இருக்கட்டும், உன் லைசன்ஸ காமி முதல்ல.
இருக்கு மேடம். இந்தாங்க மேடம்.
உனக்கு குடிக்கிற பழக்கம் இருக்காப்பா?
இல்லை மேடம், இல்லை மேடம், இந்த குடிக்கிறவங்க தம் அடிக்கிறவங்கள பார்த்தாலே கடுப்பாகும் மேடம்.
குட். நேத்து ஒரு பெரிய ஆக்சிடென்ட்ல இருந்து என்னை நீ காப்பாத்திட்ட. அந்த ஒரு காரணத்துக்காக தான் நான் உன்னை வேலைக்கு சேர்க்கிறேன். அதே நேரத்துல எனக்கு டிசிப்ளின் ரொம்ப முக்கியம். என் பொண்ணுக்கு கார் டிரைவரா உன்னை நான் அப்பாயிண்ட் பண்றேன். அவகிட்ட ரொம்ப மரியாதையோடையும் கண்ணியத்தோடையும் நடந்துக்கணும். ஏதாவது மிஸ்பிஹேவ் பண்ணதா எனக்கு தெரிஞ்சது, அப்புறம் நான் அதை மன்னிக்கவே மாட்டேன்.
எனக்கு வேலை கொடுத்த முதலாளிகிட்ட மட்டும் இல்லை மேடம், அவங்க குடும்பத்தில் இருக்கிற எல்லார்கிட்டையுமே நான் விசுவாசமாக இருப்பேன் மேடம். ஒரு துளி அளவு கூட அவங்க மேலே விசுவாசம் குறையாது மேடம். இதுக்கு முன்னாடி அப்படிதான், இதுக்கப்புறமா அப்படிதான் மேடம். உயிரை விட ஒழுக்கம்தான் முக்கியம்னு எங்கள் அம்மா எனக்கு சொல்லி கொடுத்து வளர்த்துருக்காங்க மேடம்.
பாருடா,
இதுக்கப்புறம் அந்த பழக்கத்தை நானே நினச்சாலும் மாற்றிக்க முடியாது மேடம்.
என்னமா நடிக்கிறடா கேடி.
அப்படின்னா நீ அம்மா புள்ளையா?
ஆமாம் மேடம், அம்மா தான் எனக்கு எல்லாமே. அம்மானா எனக்கு ரொம்ப பிடிக்கும் மேடம்.
அம்மா பராமரிப்புல வளர்ற குழந்தைங்க பெரும்பாலும் ஒழுக்கமா தான் இருப்பாங்க.
அம்மா சென்டிமெண்ட்டை போட்டு ருத்ராவை கவுத்துட்டானே. டேய் அஸ்வின், உண்மையிலேயே நீ கேடிதாண்டா. அவங்க பல்ச சரியா புரிஞ்சு அடிச்சிட்டடா.
அனிதா, அனிதா,
என்ன மம்மி?
வா, கீழே வா.
அடேங்கப்பா, இதுதான் மேடமோட பொண்ணா? ரத்னம் இன்னும் சக்தியை லட்டு மாதிரி இருக்கும்னா இவ வேற லெவலில் இருக்காளே. இவளுக்கு தான் நம்ம டிரைவராக வேலை செய்ய போகிறோமா? அஸ்வினு மச்சக்காரன்டா நீ.
சொல்லுங்க மம்மி, என்ன விஷயம்?
இனிமே நீ வெளியில போயிட்டு வரத்துக்கு உனக்கு பர்சனலா ஒரு கார் டிரைவர் அப்பாயிண்ட் பண்ணிருக்கேன்.
வாட்? எனக்கு எதுக்கு மம்மி பர்சனல் டிரைவர்? என் காரை நானே டிரைவ் பண்ணிக்க மாட்டேனா?
ஓ, லைசன்ஸை தான் போலீஸ் சீஸ் பண்ணி வச்சிருக்காங்களே, எப்படி கார் ஓட்டுவ? இருந்தாலும் நான் இல்லாத நேரத்துல நீ கார் எடுத்துட்டு வெளியில போயிடுற. அதனால உனக்கு பிரச்சனை எதுவும் வந்துடக்கூடாது. அதனால தான் உனக்கு பர்சனலா ஒரு டிரைவர் அப்பாயிண்ட் பண்ணிருக்கேன்.
ஏன் மம்மி இப்படி எல்லாம் பண்றீங்க? அது சரி, யார் அந்த டிரைவர்?
இதோ இந்த பையன்தான் அஸ்வின்.
Hello ma'am.
Mummy, இவனை பார்த்தா சரியான எல்போர்ட் மாதிரி இருக்கு. இவனை போய் எனக்கு டிரைவரா போட்டிருக்கீங்களே.
அனிதா, இந்த பையனை பத்தி எல்லா விஷயமும் தெரிஞ்சுக்கிட்டு தான் நான் டிரைவரை அப்பாயிண்ட் பண்ணிருக்கேன். உனக்கு இவன் ஒரு நல்ல டிரைவரா இருப்பான். இனிமே நீ எங்க போகணும்னாலும் அஸ்வின் தான் உன்னை கூட்டிட்டு போவான்.